பண்ணுறாங்க, ஓமங்கள் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க? பரிகாரங்கள் பரிகார ஸ்தலம்னு பேர் வச்சுட்டு ஊர் ஊருக்கு அனுப்புறீங்களே, எதுக்கு அனுப்புறீங்க? அப்போ கும்பகோணம் பக்கத்தில் ப பரிகார ஸ்தலங்கள் இருக்காங்க, போங்கன்னு சொல்கிறீங்களே. சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் பார்க்க சொல்கிறீங்களே ஏழரை சனிக்கு, எல்லாம் பரிகாரம் தானே? அவ்வளோ எதுக்கு? இந்த ஜோசியரை நான் பார்த்துருக்கேன். இது இப்போது வெஸ்ட் மாம்பலத்தில் போன மாதம் சுயமர பார்வதி யாகம் பண்ணாங்க. ஐம்பது லட்ச ரூபா சம்பாரிச்சாங்க. அதில் எப்படி அந்த பரிகாரம் பொய் நகை எதுக்கு அதை பண்ணணும்? மக்கள்கிட்ட எதுக்கு அது பரிகாரம் பண்ணுறீங்க? ஐநூறுரூவா ஐநூறுரூவா வசூல் பண்ணி யாகம் பண்ணீங்களே, அந்த பரிகாரம் நடக்குமா நடக்காதா? அவங்களுக்கெல்லாம் பொண்ணு பாம்பில் கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்காதுன்னாக்கா எதுக்கு அதை பண்ணீங்க? பரிகாரம் வேலை செய்யாதுன்னா எதுக்கு அந்த பரிகாரத்தை பண்ணீங்க? அப்படி கிடைக்கும்னாக்கா எதுக்கு இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறீங்க? கேட்குறேன், எதுக்கு இந்த மாதிரி பேட்டி கொடுக்கணும்? பரிகாரம் வேலை செய்யாதுன்னாக்கா சாஸ்திரம் பொய்யாப்போ? சாஸ்திரங்கள் பரிகாரம் பண்ணுதா இல்லையா? எத்தனை வாட்டி கடவுள்கள் மகான்கள் சித்தர்கள்லாம் தப்பு பண்ணிட்டாங்கன்ட்டு அவங்களே வந்து பரிகாரம். நவகிரக ஸ்தலங்கிறது என்ன வரலாறு என்ன? சூரியன் தன்னுடைய பாவங்களை பரிகாரமாக சூரியனார் கோயிலாண்ட வந்து சிவனை வழிபட்டு அவர் பாவத்தை போக்கிக்கிட்டாரு. சந்திரன் திங்களூரில் அவரோட பரிகா பாவத்தை போக்கிக்கிட்டாரு. செவ்வாய் அங்காரகன் சொல்லக்கூடியவர் வைத்தீஸ்வரன் கோயிலில் தன்னோட பாவத்தை போக்கிக்கிட்டாரு. கஞ்சனூரில் சுக்கிர பகவான் தன்னோட பாவத்தை போக்கிக்கிட்டாரு. இப்படி தானே அங்கே க வரலாறு இருக்குது. நவகிரகங்களை தன்னுடைய பாவங்களை போக்கிக்கிறதுக்கு பரிகாரம் பண்ணி அவங்க பாவங்களை போக்கிக்கிறாங்க. எத்தனை இதிகாசங்கள், எத்தனை புராணங்கள், எத்தனை வேதத்தில் குறியீடுகள் இருக்குது. பரிகாரம் பண்ணி அவங்கவுங்க பாவத்தை வந்து விமர்சனம் பண்ணிக்கிறாங்கன்னும் போது பரிகாரம் பண்ணால் ஒன்றும் மாறாது, தலையெழுத்தை மாறாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இது? பெரிய நாத்திகத்தனமாக போதா இல்லை மேதாவி நினப்பாது? இந்து மதத்தை அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்களா? பரிகாரம் பண்ணலன்னா என்னத்துக்கு சாமி சாமி கும்பிட்றது ஒரு பரிகாரம் தானேங்க. பரிகாரம் பண்ணலன்னா எதுவுமே நடக்காதுன்னா, நமக்கு விதித்தது விதிப்படி தான் நடக்கும்னாக்கா நம்ம என்ன மேட்ருக்கு நம்ம வந்து சாமி கும்பிடணும்னு கேட்குறேன். என்ன எம்முக்கு நம்ம சாமி கும்பிடணும்? சாமி கும்பிட்றோம்னாக்கா அது மாறுன்றதுனால மொட்டை அடிக்கிறோம் பைத்தியக்காரனா திரு திருப்பதியில் நான் மைக்கு வச்சுக்கின்னு இப்போ நூறு மொட்டையை பேட்டி எடுத்திருக்கேன் நான். எதுக்காக நீங்கள் இது பண்ணீங்க? நான் வேண்டுதல் வச்சுக்கிட்டேன், நடந்துச்சு, அதனால நான் இது செஞ்சேன்னு பேட்டி எடுத்தவன் நான் திருப்பதியில் போய். அதெல்லாம் பண்ணிட்டு பரிகாரம் பண்ணால், வேண்டுதல் வச்சா பரிகாரம் பண்ணால் நிறைய நடக்குதுங்கிறத தெரிஞ்சதுக்கு தான் நான் வந்துக்கிறேன். நாத்திகனாக இருந்து நான் நாத்திகனாக மாறி இருக்கிறேன். அப்படி தான் நான் ஜோசியத்துக்கு வந்திருக்கிறேன். இவனுங்க என்னன்னா ஜோசியத்தில் இருந்துட்டு பரிகாரம் வேலை செய்யாதுன்னு சொல்கிறானுங்க.